Hello friends, welcome to Sai Kirubas Kitchen. இன்றைக்கி நம்ம முஸ்லீம் வீடுகளில் பண்ணக்கூடிய ரொம்பவே ஃபேமஸான ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம், முட்டை மிட்டாய். இது விழுப்புரத்துலேயும் ரொம்பவே ஃபேமஸான ஒரு ஸ்வீட் தான். வழக்கமான செய்முறையில் இல்லாமல் கொஞ்சம் வித்தியாசமாக ரொம்பவே ஈஸியான முறையில் ரொம்ப டேஸ்ட்டாக இந்த ஸ்வீட் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த முட்டை மிட்டாய் பண்ணுறதுக்கு ஐம்பது கிராம் பாதாம் ஊற வச்சு தோல் உரித்து வச்சாச்சு. இது கூடவே கொஞ்சமாக பால் சேர்த்து நல்லா நைஸாக இந்த மாதிரி பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சாச்சு. நீங்கள் முட்டை எந்த அளவுக்கு சேர்க்குறீங்களோ அந்த அளவுக்கு பார்த்து பாதாம் ஊற வச்சு அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதை அப்படியே வச்சுட்டு ஒரு பேனை சூடு பண்ணி அதில் ரெண்டு ஸ்பூன் நெய் விட்டுருவோம். நெய் நல்லா உருகின பிறகு இதில் மூணு பீஸ் ப்ரெட்டை சேர்த்து, இதுக்கு நான் மொத்தமாக ஆறு பீஸை டோஸ்ட் பண்ணி எடுக்க போகிறேன். அதாவது இந்த சைஸில் ப்ரெட்டு இருந்தால் நம்ம ஆறு பீஸ் எடுக்க போகிறோம். இதை விட கொஞ்சம் பெருசாக இருந்தால் நாலு பீஸ் போதும். இது ரொம்பவும் மொறுமொறுப்பாக முருகலாக நம்ம டோஸ்ட் பண்ணி எடுக்க வேண்டாம், கொஞ்சம் சாஃப்டாகவே இருந்தால் போதும். அந்த ப்ரெட்டோட ராஸ்மெல் வரக்கூடாதுன்னு நெய் சேர்த்து டோஸ்ட் பண்ணி எடுக்கிறோம். டோஸ்ட் பண்ண ஆறு பீஸும் ஆறின பிறகு மிக்சி ஜாரில் சின்ன சின்னதாக கிள்ளி போட்டு சேர்த்து கொர கொரப்பாக அரைச்செடுக்கலாம். அரைச்சும் எடுத்தாச்சு. நல்ல நெய் வாசனையோட ப்ரெட்டு தூள் ரொம்பவே சூப்பராக மிக்ஸ் ஆகி வந்திருக்கு. இப்போ இதை அப்படியே ஒரு ஓரமாக வச்சுட்டு ஒரு மிக்சிங் பவுலில் இரநூறு கிராம் சர்க்கரை இல்லாத கோவா சேர்த்து ஒரு மேஷர் வச்சு ஃபஸ்ட்டு நல்லா மசிச்சு விட்டுருவோம். இல்லாட்டி கையிலேயே கூட நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ மிக்ஸ் ஆனதும் இதில் நாலு முட்டையை நான் உடச்சி சேர்க்குறேன். இது கூடவே நூற்றி எழுபத்தஞ்சு கிராம் சர்க்கரை சேர்த்துக்கலாம். இந்த ஒரு பவுல் சர்க்கரை அளவு பார்த்திங்கன்னா இரநூறு கிராம் வருது. ஆனால் நான் மொத்தமாக சேர்க்கலை, நூற்றி எழுபத்தஞ்சு கிராம் மட்டும்தான் சேர்த்துருக்கேன். ஒரு சிலருக்கு முட்டை அதிகமாக சேர்த்தாக்கா ரொம்ப அந்த ஸ்மெல்லு ரொம்ப பிடிக்காது. அவங்களுக்கு இந்த மாதிரி ப்ரெட்டு சேர்த்து செய்யும்போது ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. துளி கூட முட்டையோட வாசனை இதில் வராது. இப்போ முட்டை சர்க்கரை அந்த கோவா ஓரளவுக்கு மிக்ஸ் ஆகிடுச்சு. இந்த டைமில் நம்ம அரைச்சி வச்சுருக்க பாதாம் பேஸ்ட்டையும் சேர்த்து இப்போ இந்த நாலுத்தையும் நல்லா நைஸாக கட்டிகள் இல்லாமல் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ஆனால் அது கண்டிப்பாக முடியாது. ஏன்னா இந்த கோவா வந்து மைதா மாவோ கோதுமாவோ கிடையாது நல்லா மிக்ஸ் ஆகிறதுக்கு. அதனால் இதை ஒரு வடிகட்டி வச்சு வடிகட்டி எடுத்துக்கோங்க. நானும் அப்படி தான் வடிகட்டி எடுத்தேன், அதை உங்ககிட்டையும் சொல்லிடுறேன். இதை பாருங்கள், வடிகட்டின பிறகு எவ்வளோ நைஸாக இருக்குன்னு.
இப்போ இதை நாம் ஒரு பேனை சூடு பண்ணி அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் விட்டு, நெய் உருகின பிறகு அடுப்பை நல்லா ஸ்லோவில் வச்சுட்டு நம்ம கலந்து வச்சுருக்க அந்த கலவை இதில் சேர்த்து, நான் ஏற்கனவே ஒரு டேபிள் ஸ்பூன் வெது வெதுப்பான பாலில் கொஞ்சமாக குங்குமப்பூ ஊற வச்சுருந்தேன், அதையும் சேர்த்தாச்சு. ஒரு ஸ்பூன் ஏலக்காய் தூளை சேர்த்து இப்போ அப்படியே கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கலாம். இப்போ அதுக்கு நடுவில் ஒரே ஒரு பிஞ்ச் மட்டும் உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டோன்னா இந்த பதம் வரணும். இந்த டைமில் கண்டிப்பாக ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடணும். ஏன்னா இதுக்கப்புறம் நீங்கள் அப்படியே வச்சுருந்தீங்கன்னா ரொம்ப கெட்டியாயிடுச்சுன்னா நம்ம அந்த ப்ரெட்டு தூளை சேர்க்கும்போது இன்னும் கெட்டியாயிடும். அதனால் இந்த பதம் போதும். இப்போ நாம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். அதே மாதிரி எல்லாருமே வந்து ஒரே மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுக்கிறோன்றது அந்த அளவு நம்ம அக்யூரேட்டாக சொல்ல முடியாது. அதனால் அந்த கன்சிஸ்டன்சி மட்டும் பார்த்துக்கோங்க. இதுக்கு நடுவில் அரை ஸ்பூன் ரோஸ் எசன்ஸ் சேர்த்து அதையும் கலந்து விட்டாச்சு. இப்போ இதில் நம்ம பொடி பண்ணி வச்சுருக்க ப்ரெட்டு தூளை ஃபஸ்ட்டு பாதியாக கலந்து நம்ம அதை மிக்ஸ் பண்ணிவிட்டு அது எந்த பதத்தில் இருக்குன்னு பார்த்துக்கலாம். இப்போவே ரொம்பவே கெட்டியாக வருதுனாக்கா நம்ம இதோடு நிறுத்திக்கணும். இல்லை பரவாயில்ல கொஞ்சம் தண்ணியாகவே இருக்குது, இன்னும் கொஞ்சம் சேர்க்கலாம் அப்படின்னு தோணுச்சுனாக்கா நீங்கள் மீதி இருக்க அந்த ப்ரெட்டு தூளை கூட சேர்த்துக்கலாம். ஏன்னா இப்போவே ரொம்பவே கெட்டியாயிடுச்சுனாக்கா அது நம்ம அவனில் சேர்த்து வேக வச்சு எடுக்கும்போதோ இல்லாட்டி அவன்லேயோ கடாயிலையோ வேக வச்சு எடுக்கும்போது இன்னும் இறுகிடும். அதனால் அந்த பதம் பார்த்து அந்த பவுட்ரு ப்ரெட் பவுட்ரு சேர்த்துக்கோங்க. இப்போ நடுவில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்தாச்சு. எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டாச்சு. இது பாருங்கள், நம்ம கலந்துருக்க பதம் இந்த அளவுக்கு இருக்குது. இது கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி அலுமினியம் டின்னில் நெய் நல்லா தாராளமாக தடவிட்டு அதில் நம்ம கலந்து வச்சுருக்க அந்த கலவையை சேர்த்து நல்லா ஒரு முறை இந்த மாதிரி தட்டி விட்டுருவோம். இப்போ இதுக்கு மேலே அவங்கவுங்க விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி பாதாமோ முந்திரியோ நல்லா துருவியோ சீவியோ சேர்த்துக்கலாம். நான் அதெல்லாம் சேர்க்கலை. அதுக்கு பதிலாக ரெண்டு ஸ்பூன் நெய்யை அப்படியே தெளித்து விட்டுறேன். இப்போ இதை அவனில் தான் நான் பேக் பண்ணி எடுக்க போகிறேன். நூற்றி எண்பது டிகிரியில் பத்து நிமிஷம் ப்ரீ ஹீட் பண்ணிவிட்டு அதே நூற்றி எண்பது டிகிரியில் இருபது நிமிஷம் பேக் பண்ணி எடுத்துட்டேன். நீங்கள் அடுப்பில், அதாவது கேஸ் ஸ்டவ்வில் கடாவிலேயோ குக்கர்லேயோ பண்ணுறீங்கனாக்கா இதே மாதிரி பத்து நிமிஷம் ப்ரீ ஹீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஸ்லோவில் வச்சு இருபத்தஞ்சிலேருந்து முப்பது நிமிஷத்துக்கு வேக வச்சு எடுத்துக்கோங்க. நல்லா அழகாக வெந்து வந்துடும். நீங்கள் நடு நடுவு செக் பண்ணிக்கோங்க அந்த மேலே கலர் சேஞ்ச் ஆகிருக்கிறத. இப்போ இதை நம்ம ஆறின பிறகு அந்த ஓரங்கள்லாம் லைட்டாக கீறி விட்டு இப்போ இதை பீஸ் போட்டு எடுத்துருவோம்.
சாதாரணமாக நம்ம வீட்டில் ப்ரெட்டு முட்டை இருந்தாக்கா நமக்கு டக்குன்னு தோன்றுறது ப்ரெட்டு ஆம்லெட் தான். ஆனால் இனிமேல் ப்ரெட்டு முட்டையை பார்த்தாக்கா உங்களுக்கு இந்த ஸ்வீட் தான் ஞாபகத்துக்கு வரும். முட்டையே பிடிக்காதவங்க கூட இந்த ஸ்வீட்டை ஒரு முறை சாப்பிட்டாங்கனாக்கா அதோடு நிறுத்தவே முடியாது. சாப்பிட சாப்பிட சாப்பிட்டுக்கிட்டே இருக்க தோணும். அப்படியே வாயில் போட்டால் வெண்ணெய் மாதிரி வழுக்கிட்டு போகும். ரொம்பவே டேஸ்டான இந்த முட்டை மிட்டாயை நீங்களும் செய்து சாப்பிட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரெசிபி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி அப்படியே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல் ஐக்கான் அழுத்தி அதில் ஆலையும் டிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.